ஆகஸ்ட் இருபத்தி நான்கு இன்று குரோதி வருடம் ஆவணி எட்டு சனிக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து மணி வரை, அதன்பின் சஷ்டி திதி. ரேவதி நட்சத்திரம் அதிகாலை ஒன்று முப்பத்தி ஐந்து மணி வரை, அதன்பின் அஸ்வினி நட்சத்திரம், சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி. ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. எமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி. குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் அதிகாலை ஒன்று முப்பத்தி ஐந்து மணி வரை சிம்மம், அதன்பின் கன்னி. பொது முருகன் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஓரு மணி. சந்திர உதயம் இரவு பத்து பதினொன்று மணி, அஸ்தமனம் நாளை காலை பத்து பதினோரு மணி. மேஷராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். ராசிக்குள் சந்திரன் சஞ்சரிப்பதால் செயல்களில் குழப்பம் ஏற்படும். அதிர்ஷ்டமான நாள். வேலைகளில் கவனம் செலுத்துங்கள். எதிர்பார்த்த வருமானம் வரும். எதிர்ப்பு விலகும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் கூடுதல் வேலை செய்ய வேண்டி வரும். ரிஷபராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். தேவையற்ற அலைச்சல் ஏற்படும். முயற்சி வெற்றியாகும் நாள். நேற்றைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். தேவை பூர்த்தியாகும். பழைய கடன்களை அடைப்பீர். நெருக்கடியான நாள். ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு கரையும். வியாபாரத்தில் போட்டியாளர் கை ஓங்கும். மிதுன ராசி அன்பர்களே, குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். தொழிலில் எதிர்பார்த்த நெருக்கடி தோன்றும். முயற்சி இழுபறியாகும். பிறர் மனநிலையை அறிந்து செயல்படுவது நல்லது. விருப்பம் பூர்த்தியாகும் நாள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். இடையூறுகளை சந்திக்க வேண்டிய நாள். வியாபாரத்தில் நெருக்கடியும் போட்டியும் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி வெற்றி பெற வேண்டிய நாள். உங்கள் முயற்சியால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். நட்புகளால் நலம் காணும் நாள். உங்கள் மனக்குழப்பம் விலகும். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்டமான நாள். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும்.
சிம்ம ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடி தோன்றும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். வரவால் வளம் காணும் நாள். நேற்று வரை இருந்த பிரச்சனை விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் வரும். இறையருளால் முன்னேற்றம் காணும் நாள். வியாபாரம் தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். கன்னிராசி அன்பர்களே, நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். உங்கள் முயற்சியில் சங்கடம் தோன்றும். மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். திட்டமிட்டு செயல்படுவீர். உங்கள் செயல்களில் லாபம் காண்பீர். போராடி வெற்றி பெற வேண்டிய நாள். குழப்பத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம். முன்னேறி செல்வீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நினைத்ததை சாதிக்கும் நாள். உடல்நிலை சீராகும். எதிர்ப்பு விலகும். கேட்ட இடத்திலிருந்து உதவி கிடைக்கும். அமைதி காக்க வேண்டிய நாள். வழக்கமான வேலைகளிலும் கவனம் செலுத்துவது அவசியம். விருச்சிக ராசி அன்பர்களே, பிறரை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். செயல்களில் நெருக்கடி தோன்றும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். முன்னேற்றமான நாள். இழுபறியாக இருந்த வேலை நடந்தேறும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றி தரும். வியாபாரம் முன்னேற்றமடையும். தனுசு ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சியில் இழுபறி உண்டாகும். உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத தடையும் தாமதமும் ஏற்படும். சூழ்நிலையை உணர்ந்து செயல்படுவது நல்லது. மகர ராசி அன்பர்களே, எதிர்ப்பை சந்திக்கும் நாள். தொழில் குறித்த சிந்தனை மேலோங்கும். வரவு செலவில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். முயற்சிகள் வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் ஆதாயம் அதிகரிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நெருக்கடியான நாள். அலைச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலை இழுபறியாகும். எதிர்பார்ப்பு தள்ளி போகும். கும்பராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்தில் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் அலட்சியத்தால் சில சங்கடம் உண்டாகும். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உங்கள் செயல் வெற்றியாகும். யோசித்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் சங்கடம் தோன்றினாலும் பண தேவை பூர்த்தியாகும்.
மீனராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு இழுபறியாகும் நாள். இன்று வார்த்தைகளில் நிதானம் அவசியம். உங்கள் கோபம் உங்களுக்கே எதிரியாகும். நன்மையான நாள். உங்கள் சங்கடம் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். வருமானம் திருப்தி தரும். முன்னேற்றமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். செயல்களில் லாபம் அதிகரிக்கும்.